Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா முருங்கைக்கீரை பொரியல் தாங்க. முருங்கைக்கீரை பொரியல் தானே எங்களுக்கெல்லாம் செய்ய தெரியாதா அப்படின்ற மாதிரிலாம் நினைக்காதீங்க. ஒவ்வொரு வீட்டில் ஒவ்வொரு விதமாக செய்வாங்க. இது ரொம்பவே வித்தியாசமான ஆரோக்கியமான டிஷ்ஷுங்க. இதை ரொம்ப விரும்பி கேட்டு சாப்பிடுவாங்க பாருங்கள். வாங்க இதை எப்படி செய்யலான்ற பார்க்கலாம். முருங்கை இலையை நம்ம கையில் இறுக்கி பிடிச்சா ரெண்டு கைப்பிடி அளவுக்கு இருக்கும். இதுதான் நான் எடுத்திருக்க அளவு. இலைகள் மேலே தூசி பூச்சியெல்லாம் இருக்கிறதுனால நம்ம ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்து ஊற வச்சு எடுத்து வச்சுக்கலாம். பத்து நிமிஷம் ஆனதுக்கப்புறம் நம்ம தண்ணியிலேருந்து பிரித்து எடுத்து வடித்து வச்சுக்கலாம். முருங்கைக்கீரை எலும்புகளுக்கு ரொம்பவே நல்லதுங்க. எலும்பு தேய்மானம் நம்மளுக்கெல்லாம் வராமல் பாதுகாக்கும். இதில் கால்சியம், பாஸ்பரஸ் சத்துன்னு ரெண்டு வகையான சத்துக்கள் இருக்கிறதுனால நம்ம உடம்புக்கு ரொம்பவே நல்லது. இந்த பொரியல் செய்கிறதுக்கு ஒரு கடாயில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் எடுத்திருக்கேன். நீங்கள் நல்லெண்ணெய் கூட எடுக்கலாம். தேங்காய் எண்ணெய் சேர்த்தா நல்லா வாசமாக இருக்கும். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுந்தம் பருப்பு எடுத்திருக்கேன். இங்கே உளுந்தம் பருப்பை கொஞ்சம் ஜாஸ்தியாகவே சேர்த்துக்கலாம். ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு கடலப்பருப்பு எடுத்துக்கலாங்க. ஒரு டீஸ்பூன் அளவு சீரகம் சேர்த்துக்கலாம். ரெண்டு வத்தல் சேர்த்துருக்கேங்க காரத்துக்கு. அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சே நம்ம வதக்கிக்கலாம். இதுக்கு நான் ரெண்டு பெரிய பல் பூண்டை நல்லா நச்சு வச்சுருக்கேன். அதை இதோடு சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை பொடிசாக கட் பண்ணி இதோடு சேர்த்துக்கலாம். இதுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்தாலும் அல்டிமேட்டாக இருக்கும், டேஸ்ட்டே மாறாது. நான் ஒரு கப் அளவுக்கு அந்த பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கிளறி விடணும். அப்போ தான் எல்லா சைடுமே அதாவது ஈவனாக வெந்து வரும். வெங்காயத்துக்கும் கீரைக்கும் சேர்த்து நம்ம ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு நான் கல் உப்பு சேர்த்துருக்கேன். எப்போவுமே நம்ம கீரை சமைக்கிறப்ப உப்புன்றது கம்மியாக தான் நம்ம சேர்க்கணும். கீரை வெந்துடுச்சுன்னா ரெண்டு கைப்பிடி அளவுள்ள கீரை ஒரு கைப்பிடி அளவுக்கு வெந்துடும். அதனால தான் உப்பு எப்போவுமே நம்ம கம்மியாகவே சேர்க்கணும், இல்லைனாலும் கரிஞ்சிடும். நம்ம சேர்த்த வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் வந்துருச்சு பாருங்கள். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம அலசி வச்சுருக்க கீரையை அப்படியே எடுத்து இதில் சேர்த்துக்கலாம். பச்சை கலரில் உள்ள காய்கறிகளை நம்ம உணவுகளில் டெய்லி சேர்த்துக்கிட்டோம்னாலே நல்ல எனர்ஜெட்டிக்காக இருக்கும். தினமும் ஒரு கீரையை சேர்ப்பதுனால நம்ம உடற் சோர்வு போயிடும். டயர்ட்னஸ் போயிடுச்சுன்னா சுறுசுறுப்பாக எந்த வேலையுமே நம்ம ஆக்டிவாக செய்யலாங்க. கீரை சேர்த்ததுலேருந்து நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் ஈவனாக வெந்து வரும். இல்லைன்னா ஒரு பக்கம் மட்டும் வெந்து பச்சை மணத்தோடு இருந்துடும். இதுக்கு ஒரு ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கிளறி விட்டுக்கலாம். இந்த பொரியல் தயிர் சாதம், சாம்பார் சாதத்துக்கு ரொம்பவே அட்டகாசமான டேஸ்ட்டாக இருக்குங்க. கீரை எப்போவுமே நம்ம ஜாஸ்தியாக வேக வச்சிடக்கூடாது. ஜாஸ்தியாக வேக வச்சிட்டோம்னா அது கசப்புத்தன்மையாகி போயிடும். அப்புறம் சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்காது. முருங்கை நட்டவன் வெறுங்கையுடன் போவான் அப்படின்னு சொல்லுவாங்க. முருங்கைக்கீரையை தொடர்ந்து நம்ம சாப்பிட்றப்ப வயதான காலத்தில் கூட குச்சி உண்ட தேவையில்லைன்னு சொல்லுவாங்க. இந்த கீரையை நம்ம தொடர்ந்து சாப்பிட்டா எலும்பு நம்மளுக்கு நல்லா உறுதியாகவும் ஆகுங்க. நரம்புகளுக்கு ரொம்பவே நல்லது. புது ரத்தம் ஊறும்.
கீரை நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் தாங்க நம்ம தண்ணி சேர்க்கணும். இப்போ பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு. ஒரு ஐம்பது எம்எல் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துருக்கேன். நம்ம சேர்த்த கீரையை விட தண்ணீர் அளவு எப்போவுமே கம்மியாக தான் இருக்கணும். அரை பங்கு தான் தண்ணீர் அளவு இருக்கணும். இதில் ஒரு ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு நம்ம குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். குழம்பு மிளகாய் தூள் இல்லைன்னா வீட்டில் இருக்கிற சாம்பார் பொடியை நம்ம சேர்த்துக்கலாங்க. மிளகாய் தூள் சேர்க்குறதுனால வாசம் வருமேன்னு நினைக்காதீங்க. கண்டிப்பாக மிளகாய் தூள் வாசமே வராது. இது ஹோட்டலில் எங்களுக்கு ஒருத்தவங்க சொன்ன டிப்ஸுங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம பெருங்காயத்தூள் ஒரு ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இந்த கீரையை நாற்பத்தெட்டு நாட்களுக்கு தொடர்ந்து சாப்பிட்டா ரத்தத்தின் அளவு இன்க்ரீஸ் ஆகுங்க. இது முற்றிலுமே உண்மை. இதை நான் ட்ரை பண்ணனால தான் சொல்கிறேன். இதை பாருங்கள், தண்ணி நல்லா வத்திருச்சு. ஃப்ரெஷ்ஷாக துருவின தேங்காய் ஹாஃப் கப் அளவுக்கு நம்ம இதில் சேர்த்துக்கலாம். தேங்காய் துருவல் நிறையா இருக்குதுன்னு நினைக்கிறவங்க கம்மியாக கூட சேர்த்துக்கலாங்க. தேங்காய் சேர்த்ததுக்கப்புறம் ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சு தாங்க வதக்கணும். கீரை அதுக்குள்ளேயுமா வெந்துடும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு வெந்த கீரையை எடுத்து கிள்ளி பார்த்தாலே போதுங்க. அது ரெண்டாக இருந்துச்சுனாலே அது வெந்துருச்சுன்னு அர்த்தம். இதில் கடைசியாக வறுத்த வேர்க்கடலையை மிக்சி ஜாரில் பொடி பண்ணி ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம சேர்த்துருக்கேங்க. இந்த பொடி சேர்க்குறப்ப ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டு தான் சேர்க்கணும். வேர்க்கடலையே சேர்த்தது பிடிக்கலைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாங்க. கீரை பாருங்கள், அதே க்ரீன் கலர்லேயே இருக்குது. இப்படி ஆரோக்கியமான சத்து நிறைந்த உணவுகளை நம்ம எடுத்துக்கணும். சின்னவங்களிருந்து பெரியவங்க வர வாரம் இரண்டு முறை சாப்பிட்டா உடலுக்கு ரொம்பவே நல்லதுங்க. நீங்கள் இதை ஒரு முறை கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி எங்களுக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறீங்க. Thanks for வாட்சிங்.